கடந்த இரு நாட்களாகவே பார்த்திங்கன்னா செய்தித்தாள்களையும் சோஷியல் மீடியாவிலும் பார்த்திங்கன்னா பிப்ரவரி மாத இறுதிக்குள்ளே வந்து ரேஷன் கடையில் போயிட்டு ரேஷன் கார்டில், அதாவது ஸ்மார்ட் கார்டில் மெம்பராக உள்ள அத்தனை பேருமே வந்து கைரேகை பதியணும், அப்படி பதியலைன்னா கார்டு வந்து கேன்சல் ஆகிடுன்ற மாதிரி தவறான செய்திகள்லாம் பரவிட்டு இருந்துச்சு. அதுக்காக இப்போ பார்த்திங்கன்னா தமிழ்நாடு கவர்மெண்ட் சார்பாக வந்து ஒரு அறிவிப்பு ஒன்று வெளியிட்டிருக்காங்க. அந்த தகவல்லாம் தவறானது அப்படின்னும், அதாவது 2013 வந்து மத்திய அரசு கொண்டு வந்த பொது விநியோக திட்டத்தின் கீழே வந்து யாரெல்லாம் பயனாளியாக இருக்காங்களோ அவங்க எல்லாருமே வந்து தன்னோட ஆதார் கார்டை பதிஞ்சு அது கூட கைரேகை பதியணும், உண்மையான பயனாளிகள் தான் வந்து பயன்பெறணுன்ற ஒரு திட்டத்தை கொண்டு வந்திருந்தாங்க. அதன்படி பார்த்திங்கன்னா 63% தமிழ்நாட்டில் மக்கள் வந்து ஆதார் கார்டை இணைச்சி எல்லாம் பதிஞ்சிருக்கிறாங்க. அதுக்கு பிறகு உள்ள எல்லாருமே வந்து இதில் பதினொன்றது கட்டாயம் பதியணும் அப்படின்றதுக்காக தான் வந்து இந்த திட்டத்தை மறுபடியும் வந்து செயல்படுத்த ஆரம்பிச்சிருக்காங்க. இதில் ஒரு சில இடங்கள்லாம் வந்து ஒரு வெள்ளை பேப்பரில் வந்து எல்லா தகவலையும் வந்து கிளியராக எழுதி கொடுக்கணும், ஆதார் கார்டு நம்பர் எழுதி தரணும் அப்படின்ற மாதிரிலாம் வந்து தவறான செய்தி வந்து பரப்பிட்டுருக்குறாங்க. அது எதுவுமே கிடையாது, யாரும் பயப்பட தேவையில்ல. நீங்கள் வந்து கடையில் போய்ட்டு பொருள் வாங்கும்போது வீட்டில் உள்ள மெம்பர்லாம் வந்து நீங்கள் போய்ட்டு கைரேகை வச்சு பதிஞ்சிக்கலாம். இதுக்காக தனியாக வந்து சிறப்பு முகாம் நடத்துறதுக்கும் பிளான் பண்ணிகிட்ருக்காங்க. மேலும் பார்த்திங்கன்னா வீடு வீடாக வந்து ரேஷன் கடை ஊழியரே வந்து கடை மெம்பராக உள்ள அத்தனை பேரையும் வந்து கைரேகை பதிஞ்சு ஆக்டிவேட் பண்ணிக்கிறதாகவும் தகவல் சொல்லியிருக்கிறாங்க. அதனால் யாருமே பதட்டப்பட தேவையில்லை. உங்களால் முடிஞ்சதுன்னா அனைத்து கடைகளையும் போயிட்டு வீட்டில் மெம்பர் இருந்தீங்க, ஃப்ரீயாக இருக்கிற நேரத்தில் போயிட்டு பொருள் வாங்கும் போது கைரேகை வச்சு பதிஞ்சிக்கிங்க. அப்படி யாராவது வெளியில் இருந்தாங்கன்னா அவங்கள வர சொல்லி வீட்டுக்கு அவங்க முகாம் போடும் போது அப்போ நீங்கள் வந்து பதிஞ்சிக்கலாம். இதுக்காக வந்து தனியாக நீங்கள் வந்து சிரத்தை எடுத்துக்கிட்டு வந்து செயல் பண்ணணும் அவசியம் கிடையாது. பொதுமக்களுக்கு வந்து எந்த தொந்தரவும் கொடுக்கக்கூடாதுன்னு அரசு தரப்பில் வந்து அறிவுறுத்தியிருக்கிறாங்க. அதனால் எல்லாமே முடிஞ்ச வரைக்கும் ஊரில் இருந்தீங்கன்னா கடை திறந்துருக்கிற நேரத்தில் போய்ட்டு கைரேகை வச்சு பதிஞ்சிக்கிங்க. குழந்தைகளோட பேர் இணைச்சிருந்தீங்கன்னா அவங்களோட கைரேகையும் பதிஞ்சிக்கிங்க. இந்த மாதிரி தகவல் நமக்கு கிடச்சிருக்கு. நம்மளோட சேனலில் வர வீடியோ எல்லாமே வந்து பொதுமக்களுக்கு தேவையான எல்லா ஒரு விஷயத்தையும் தெரிவிச்சிட்ருக்குறோம். அனைத்து தரப்பட்ட வீடியோ நம்ம சேனலில் பதிஞ்சிட்ருக்குறோம். நம்மளோட வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. சேனலை மறக்காமல் வீடியோ லைக் பண்ணுங்கள், நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.